ஒரு நிமிடம் உங்கள் உயிர் நிமிடம். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த அன்பு உறவுகளே, இன்று மாலை நாலரை மணிக்கு காரைக்குடி பிள்ளையார்பட்டி அருகே மிக கொடூரமான விபத்து நடந்திருக்கு. இரண்டு அரசு பஸ்கள் நேருக்கு நேராக மோதி பதினோரு பேர் இறந்திருக்கிறாங்க. நாற்பது பேருக்கு மேலே படுகாயமடைந்திருக்கிறார்கள். நம் நெஞ்சமெல்லாம் நடுங்குகிறது. அப்போ அந்த விபத்தை தடுக்கவே முடியாதானா? கண்டிப்பாக முடியும். அதற்குன்னு ஒரு வழிவகைகள் இருக்கிறது. அதை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் வகுத்திருக்காங்க. அதை தெரிந்து கொண்டு முறையாக வாகனம் ஓட்டினால் விபத்தில்லாத ஒரு சமுதாயத்தை கண்டிப்பாக உருவாக்க முடியும். அதனால் இது சம்பந்தப்பட்ட வீடியோவை பதிவிறக்கம் பண்ணியிருக்கோம். அது எல்லாரும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு விதி செய்வோம், இவ்விபத்தின்றி வாழ வழி காண்போம்.